Welcome to Chithus clips tamil.
இன்றைக்கி நாள் ஒரு சூப்பரான சுவையான வாழைக்காய் வறுவல். 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். இந்த வாழைக்காயை நல்லா மேல் தோலை கழுவிட்டு மேல் தோலெல்லாம் சீவிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு எப்படி அதை குறுக்க எப்படி கட் பண்ணணுமா, வட்ட வட்டமாக வஞ்சர மீன் மாதிரி கட் பண்ணாலும் சரி, இல்லை நீட்டு வாக்கில் பஜ்ஜி போடுறது கட் பண்ணுறோமே அது மாதிரி கட் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். வாழைக்காய் வறுவல், கல்யாண வீட்டு வாழைக்காய் பொரியல், சாதாரணமாக நம்ம வீட்டில் பண்ணுற வாழைக்காய் பொரியல், இதெல்லாம் ஏற்கனவே சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். டைம் இருந்தால் அதையும் வாட்ச் பண்ணுங்கள். வாழைக்காயை நான் இந்த மாதிரி வஞ்சர மீன் மாதிரி இந்த சைஸில் வெட்டி வச்சுருக்கேன் ஒரே அளவாக. இப்போ இதுக்கு ஒரு மசாலா கலந்துக்கலாம்.
வெஜ் வறுவல் மசாலா ஒரு 2 ஸ்பூன் எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன்.
வீட்டில் பண்ண மசாலா தான் இது. இப்போ இந்த மசாலாவோட சின்ன சைஸ் எலுமிச்சம்பழத்தில் அரை எலுமிச்சம்பழ சாறு அப்படியே புழிஞ்சு விட்டுக்கலாம். இதை நம்ம மீன் மசாலா எப்படி ரெடி பண்ணுறோம் அதே மாதிரி தான் இது. அதோட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் போடுறேன். கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரம் வந்து மீன் மசாலாவிலே இருக்கும். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கொஞ்சமாக புளி பறித்து விட்டு தண்ணி அளவாக ஊற்றிக்கணும்.
இந்த காய்கறி வறுவல் மசாலா இல்லாத பட்சத்தில்
மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, உப்பு சேர்த்து இந்த மற்ற பொருள் எல்லாமே சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி இந்த பதத்தில் பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கிற வாழைக்காய்களெல்லாம் எடுத்து அதில் போட்டு நல்லா அந்த மசாலாவில் ரெண்டு பக்கமும் நல்லா பெரட்டி விட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அந்த வாழைக்காயில் வந்து நடுவில் இந்த முள் கரண்டி இருக்குல்ல, அதை வச்சு நல்லா இப்படி ஓட்டை போட்டுக்கோங்க. நல்லா மசாலாலாம் உள்ளே போகும், சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். வாழைக்காய்களும் வந்து சீக்கிரமாக வெந்துடும். மசாலாவிலேயே உப்பு காரம் எல்லாமே இருக்கும். கிறிஸ்பியாக வேணும்னா தேவைப்பட்டால் ஒரு டீஸ்பூன் பச்சரிசி மாவு கலந்துக்கலாம். நான் கலக்கலை. இப்போ அடுப்பில் ஒரு ஃப்ரை பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம், சமையல் எண்ணெய்.
எண்ணெய் சூடானதுக்கப்புறம் தான் மசாலா துவச்சி வச்சுருக்கிற
வாழைக்காய் பீசஸ் எல்லாம் எடுத்து அதில் வைக்கணும். எண்ணெய் சூடாகாமல் எடுத்து வச்சோம்னா அதில் இருக்கிற மசாலா எல்லாமே சட்டிலேயே ஒட்டிக்கும்.
இந்த வாழைக்காய் வறுவல் மத்தியானம் லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுத்து விடலாம். குழந்தைகளுக்கு கூட வச்சு கொடுத்து விடலாம். இதில் வந்து நம்ம ஜீரணத்துக்காக மசாலாவிலே வந்து நான் பெருங்காயத்தூள் நிறையா போட்டு அரைச்சிருக்கேன்.
அது இல்லாமல்
இஞ்சி பூண்டு விழுதும் இதில் கலந்துருக்கும். அதனால தாராளமாக இதை மத்தியானம் லஞ்ச் பாக்ஸுக்கு வச்சு கொடுத்து விடலாம். மத்தியானம் சாப்பாட்டுக்கு இதை தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். வெரைட்டி ரைஸு இல்லை வெறும் சாதம், பருப்பு ரசம் சாதம், ரசம் சாதம், இதுக்கு எல்லாமே தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும், ருசியாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த வாழைக்காய் வறுவல் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லைங்க, இது அப்படியே ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நம்ம அந்த மாதிரி பொரித்து சாப்பிட்லாம். என்ன கொஞ்சம் வந்து ஸ்லைஸை வந்து கொஞ்சம் மெலிசாக போட்டுட்டோம்னா ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றதுக்கு இது நல்லாயிருக்கும். இப்போ ஒன் சைடு வெந்துடுச்சு. எல்லாத்தையும் நான் திருப்பி போட்டிருக்கேன். ஒரு தடவை ரெண்டு தடவை திருப்பி போட்டாலும் ஒன்று ஒன்றே எல்லா பக்கமும் ரவுண்டாக திருப்பி போட்டுட்டு நல்லா மாற்றி மாற்றி திருப்பி விடணும். அப்போ தான் நல்லா வெந்து வரும்.
இது ரொம்ப ஈஸியான வேலை தான். ஒரு 5 நிமிஷத்தில் இதெல்லாம் ரெடி பண்ணிடலாம். இது வறுவல் ரெடி பண்ணிடலாம். இதில் மெயினாக வந்து அடுப்பு ஒரே சீராக வச்சுட்டு இந்த வாழைக்காய் வறுவல் பண்ணணும். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து மசாலாலாம் உதிராமல் சூப்பராக வறுவல் ரெடி ஆயிடுச்சு. வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். அப்படியே சுட சுட சாப்பாட்டில் வச்சு தொட்டுட்டு சாப்பிட்லாம். அட்டகாசமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு சமையல் வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.